நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நேற்று வந்து பார்த்திங்கன்னா பெயில் வந்து கிடைக்கல எம்டிக்கு. அடுத்து இந்த கேஸுடைய ஸ்டேட்டஸ் என்ன ஆக போகுதுன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த் கழித்து ஆகஸ்ட் மாதம் இரண்டாவது வாரத்தில் வந்து மீண்டும் ஹைகோர்ட்லேயே வந்து பெயிலுக்கு அப்ளை பண்ண போகிறதாக தகவல் வெளியாகி உள்ளது. அடுத்து வந்து உறுப்பினர்கள் இந்த நிலைமையிலையும் என்ன நினைக்கிறாங்க, அதாவது நமது my v three உறுப்பினர்கள் இந்த நிலைமையிலையும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், கண்டிப்பாக அவங்க எதுவும் நினைக்கல. ஏன்னா கண்டிப்பாக எம்டிக்கு பெயில் கிடைக்கும், கண்டிப்பாக வெளியே வருவார், கண்டிப்பாக பணம் போடுவார் அப்படின்ற ஒரு நினப்பில் தான் இன்னை வரைக்கும் ஆப்பில் வந்து விளம்பரம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அவர்களிடம் வந்து எந்த தொய்வும் இல்லை. எனவே நம்பிக்கையோடு இருப்போம். மற்ற உறுப்பினர்கள் ஏதாவது மன சங்கடமாக இருந்தால் கண்டிப்பாக நம்பிக்கையோடு இருங்கள். மீண்டும் வருவார், கண்டிப்பாக பணம் போடுவார். நன்றி, வணக்கம்.